ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தங்கையனை திருமணமாவது செய்து விட்டோம். செய்த உடனே ஏதோ சத்தமாக கேட்கிறது. ஏது சத்தம் என்று தெரியவில்லை.
ஐயோ மகாராஜா, மகாராஜா,
மகாராஜா,
யாரு பாடியே?
சாமி உங்களோட பேர் என்னங்க?
என்னோட பெயரோ கம்சன், ராஜகம்சன்.
ஓ, ராஜா கஞ்சன் கம்சன். அடட சாமி, இந்த மாலும் நம்ம மத்தியமா நாட்டுல இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க.
யாது காரணம், யாது விஷயம்?
நான் ஊரை விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேங்க.
ஏப்பா கடன் தொல்லை அதிகமாயிருச்சா?
இல்ல சாமி, ஏங்க ரொம்ப வேதனை இருக்கிறேங்க. நம்ம நாட்டுல எங்களுக்கு ஏக்கரா கணக்குல காடு கொடுத்தீங்களே, நாங்க குடிகார மக்களுங்க,
ஆமா, குடிகார மக்களா?
குடிமக்களுங்க.
அட குடிமக்கள்.
ஆமாங்க, நம்ம நாட்டுல ஒரு அதிசயம் நடக்குதுங்க.
அதிசயமா?
ஆமாங்க, நானும் போவாத கோயில்ல சாமி.
என்னதப்பா?
ஆமா சாமி, என்னென்னமோ மருந்து வாங்கி போட்டு அடிச்சு போட்டேன், வேலையாகல.
அடிச்சு பாத்துட்டியா?
ஆமாங்க.
ரொம்ப நொந்து போயிருப்பாரு இருக்குது.
ஆமா சாமி, சோத்துக்கே வழி இல்லைங்க.
எத்தனை நாள் அடிச்சிருப்ப?
நான் ஒரு இருபத்தஞ்சு நாள் அடிச்சேன் சாமி.
புண்ணியமே இல்லையா?
ஆமா சாமி.
சரி விட்டு
சாமி என்ன அடிச்சேங்கிற?
மருந்துப்பா.
ஆமா சாமி, இந்த மருந்து இல்ல சாமி, இந்த மருந்து சாமி. நம்ம நாட்டுல உளுந்து போட்டா உளுந்து முளைக்குது, ஆரியம் போட்டா உளுந்து முளைக்குது, கடலக்காய் போட்டா உளுந்து முளைக்குது, பருவு போட்டா உளுந்து முளைக்குது, கருவு போட்டா உளுந்து முளைக்குது.
சரி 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 சரி.
ஆமாங்க, பச்சரிசி போட்டா உளுந்து முளைக்குது, ஆரியம் போட்டா உளுந்து முளைக்குது, எதை போட்ட கடலக்காய் போட்டா உளுந்து முளைக்குது, பீக்கிங்காய் போட்டா உளுந்து முளைக்குது, அவரைக்காய் போட்டா உளுந்து முளைக்குது, புடலங்காய் போட்டா உளுந்து முளைக்குது, கத்திரிக்காய் போட்டா உளுந்து முளைக்குது, எதை போட்டாலும் உளுந்து உளுந்தே முளைக்குது சாமி.
ஆ கீழே பாக்காத. சரி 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 சரி. ஏ மண்டபத்துல எது போட்டாலும் பூமியில உளுந்துதான் முளைக்கும்.
யார் நானு?
ஆ
நான் மண்டை பீத்தது. அந்த உளுந்து முளைச்சா போதுமா?
ஆ ஓய்
ஏங்க அந்த வச்ச வல்லாமையெல்லாம்.
ஆ வெள்ளாமை எல்லாம்.
ஆமாங்க, அந்த பானைக்குதே அந்த பானை.
ஏது சோறாக்குற பானையா?
யானை சாமி காமெடி பண்றாங்க, வேதனை புண்டை இருக்கிறேன்.
சரி விட்டு. ஆ ஆ ஆ ஆ கரண்டியா?
யானைக்குதே யானை, அந்த சிங்கம், சிறுத்தோல், புலித்தோல், கரண்டி,
என்ன சோத்து கரண்டியா?
கரடிங்க, சிங்கம், சிறுத்தை, சின்னாய்,
கரடி. ஆ ஆ யார் உங்க சென்னாயா?
சென்னாய்ங்க.
அட சென்னாய்.
ஆமாங்க, பைத்த வெள்ளாமெல்லாம் வேட்டையாடுதுங்க.
ஆ ஆடா எல்லாம் உள்ள பூந்து ஆட்டுது.
ஆமா, இந்த மாலும் மிருகத்தை கொண்டு போட்டு எங்களையும் காப்பாத்துங்க.
ஏ பைத்தியம், கவலையே படாத, நான் காப்பாத்துவேன். நான் காப்பாத்துறேன்பா.
என்ன மிருகத்தை கொண்டு போட்டு எங்களையும் வா, மிருகத்தை கொண்டு போட்டு எங்களையும் காப்பாத்து.
ஆமாப்பா,
எல்லாம் புறப்பட்டுக்கிட்டுங்க கட்டிக்கிட்டு.
நீ கவலைப்படாதப்பா, உள்ள சொல்லி இருக்கிறேன். நீ போய் தேவையானது வாங்கிக்க. போறதுக்கு முன்னாடி பாரு காசு கீழே கிடக்குது, எடுத்துட்டு போய்.
போயிட்டு வரேங்க.
போயிட்டு வாப்பா, போயிட்டு வாப்பா, போய்.
சாமி ஏன் சில்லி மூக்கு உடஞ்சி போச்சு?
அது உன்கிட்ட வந்ததுல இருந்து அப்படி தப்பா இப்போ ஒரு மூணு மாசமா.
அந்த ஊதா பொருள் எடுங்க, என் பொண்டாட்டி அடுப்பு ஊத்துறதுக்காக.
இந்தாப்பா.
சாமி எப்படி எனக்கு அப்ப சோத்துக்கே வழி இல்லைங்க எனக்குங்க.
யாருக்கு? எனக்கா உனக்காடா? சத்தியமா உனக்கு இல்லை இப்போதைக்கு. போ. ஏனென்றால் குடி ஏப்பா
ஏங்க ஏனென்றால் அப்படி
ஒன்னு இல்லப்பா, இங்க வசனம் பேசுறப்பா. இது மாத்தாரு ஏய் கோவிந்தா, ஓ எவனையாவது நீ ஒரு நாளைக்கு தள்ளனா தான் கம்முன்னு இருப்ப.
ரெண்டு ரூபாய் பாக்கெட்டில் போட்டு சத்தம் போடாத.
குடிமக்களாகப்பட்டவர் அபயம் அபயம் என்று சொல்லி முன்ன மிருக ஜாதிகளை வேட்டையாட சொல்லி இருக்கிறார்.
ஆ அப்படின்னு சொன்னா கோழி முட்டை எடுது, அது என்ன இப்ப?
அபயமடா.
அட அபயம்.
ஆமா, நான் ஒருவனாக சென்றால் நான்கு திசையும் வேட்டையாட இயலாது.
ஆ ஆ வாங்கடா வேடிக்கை போலாம், வாங்க கிளம்பு.
என்ன ஊர்காரங்களாமா?
ஆ
டேய், அவங்களுக்கு பிடிக்க தெரியுமாடா?
உனக்கு தெரியுமா? செட்டிமா குடத்துல ஏழு நூத்தம்பது ரூபாய்க்கு அடிச்சு கத்தி இன்னும் புடியாடுது.
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
என்ன பண்ணோம்?
வசுதேவனை அழைத்துக் கொண்டு
அப்படி உக்காரு சாமி, நாங்க தான் விடிய விடிய ஆடுறோம்னா உங்களுக்கு என்ன ஆச்சு? தள்ளி உட்காரு பின்னால அப்படி ஆ அப்படி கப்புன்னு வாழை மரத்தை சாஞ்சிக்கா, தூக்கம் வந்து அப்படி படுத்துக்கா.
என்ன கறந்தோமா? இப்பொழுதோ வசுதேவனை தேடி பார்க்க வேண்டும். வசுதேவனை அழைத்துக் கொண்டு வேட்டைக்கு போக வேண்டும்.
ஆ ஆ
எட்டாம்
ஆனா மைத்துனா,
வசுதேவ மன்னா,
திருமணம் செய்து சில காலமே ஆகிறது. திருதிப்பனே இந்த வடமதுரையை தேடி இந்த வசுதேவ மன்னனை தேடி வந்திருக்கீங்களே, ஏன் தங்கச்சி இங்கால பாக்கலான்னு வந்தீங்களா?
ஏனென்றால் தங்கைமார்களை பார்க்க வரவில்லை அப்பா. எனக்கோ என் நாட்டில் முன்ன மிருக ஜாதிகள் பூந்து அதாவது செய்து விட்டது. ஆர்நிமான வேட்டைக்கு போக வேண்டும்.
அப்படியா
தங்களை அழைத்து செல்லலாம் என்று வந்து
மைத்துனா, நான் வருவதாக இருந்தா இப்போ இப்பதான் எங்களுக்கு திருமணமே ஆயிருக்குது, சில காலம் தான் ஆகிறது. உங்கள் தங்கைகளாகிய தேவகி ரோகிணி ரோகிணியிடம் ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டு பிறகு போகலாமா?
சரி, அப்படியே ஆகட்டும். நான் அந்த வனத்தில் இருக்கிறேன்.
அப்படியா? கண்ணே தேவி மார்களா, தேவகி ரோகிணி, கண்ணே தேவிமார்களா, அதாவது உங்கள் அண்ணனாகப்பட்டவர் ராஜன் கஞ்சன் கம்சன் அவர்கள் வந்து என்னிடத்தில் அவர்கள் நாட்டுல ஏதோ மிருக ஜீவங்கள்லாம் பூந்து அவர்கள் நாட்டை அதோகதம் செய்கிறதா, அதனால அவர் என்னை வேட்டைக்கு கூப்பிடுறாரு.
சுவாமி. சரி சரி.
அதனால நான் வேட்டைக்கு போய் வர, அது வரையிலும் நீங்கள் அரண்மனையில் பதனமாக இருங்கள்.
மன்னா, அண்ணா, இப்பொழுதுதான் நம்மளுக்கு திருமணம் ஆகிவிட்டது. திருமணம் ஆகி இப்பொழுதுதான் நம்ம அரண்மனைக்கு வந்திருக்கிறோம்.
சில காலமே ஆகிறது.
வந்த உடனே எங்களை இரண்டு பேரையும் தன்னந்தனியாக அரண்மனையில் விட்டுட்டு அதாவது கானகத்துக்கு வேட்டையாட போறேன்னு சொல்றீங்களே சுவாமி நாதா, இப்பதான் அரண்மனைக்கு நான் இரண்டு பெண் பெண்களாக இருக்கிறோம்.
அது நோத்த முடியாது, நீ தானே வந்து உட்காரணும்.
எங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்து நேர்ந்து விட்டா யார சாமி நாங்க அழைப்பது?
அப்படியா கணே தேவிகளா, உங்களுக்கு ஒரு ஆபத்து நேரிடாது.
ஆமா சாமி. அண்ணா சரி
நான் வேட்டைக்கு போனதும் வந்து விடுறேன்.
அண்ணா, நீங்க வேட்டையாட போறீங்களே, நாங்களும் அந்த வனத்துக்கு வரோம்.
ஆட்டக்கூடாது, பார்த்துக்கா. உட்காரு.
அந்த வனத்துல இருக்கிற பசுமையெல்லாம் சுத்தி பாக்குறோம்.
அப்படியா?
எங்களுக்கும் பசுமை பார்த்த மாதிரி இருக்கும், நீங்களும் வேலையில வேட்டையாடிட்டு வந்த மாதிரி இருக்கும் சாமி.
மூணு மணி உட்காரு.
அப்படியா?
ஆமா சாமி.
திருமணம் செய்த நாள் முதலாக அரண்மனையிலேயே இருக்கிறோம். நாங்களும் கானகத்துக்கு வந்து அந்த அதாவது புத்த புதுமையை நாங்க பாக்குறோம். அதனால நீங்க வேட்டையாடுங்க, நாங்க புத்த புதுமைகளை பாத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீர்களா?
ஆமா
சரி, உங்க அண்ணன் கஞ்சன் கம்சனிடம் நான் சொல்லி பாக்குறேன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லுவாரோ அதாம்மா முடிவு.
அப்படியா சொன்னா
மைத்துனா,
ஏனப்பா வசுதேவா,
அதாவது வேட்டைக்கு போகிறோம் என்று சொல்லும் பொழுது உங்கள் தங்கையாகிய தேவகி ரோகிணியோ இருவரும் என்ன தெரியுமா சொன்னாங்க? மன்னா, திருமணம் செய்த நாள் முதலாக நாங்க அரண்மனையில தான் இருக்கிறோம். நாங்களும் கானகத்துக்கு வரோம். கானகத்துக்கு வந்து அந்த அங்க இருக்கக்கூடிய புத்த புதுமைகளை பாக்குறோம். நீங்க வேட்டையாடுங்க, நாங்க அந்த புத்த புதுமைகளை ரசித்துக் கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
தங்கைகளா, ஏனென்றால் ஆரணிவான கானகம், கானகத்தில் மின்ன மிருகஜாதிகள் எல்லாம் அதிகமாக இருக்கும் அம்மா, வேண்டாம் அம்மா.
அண்ணா, சரி அண்ணா, நீங்க அதாவது மன்னனும் அண்ணனும் இருக்கிறப்ப எங்களுக்கு என்னன்னா அபயம் வந்து நேர்ந்துட போகுது.
ஆரணிமான கானகம் வந்தேதான் தீர வேண்டும் என்று சொல்கிறீர்கள்.
ஆமாண்ணா, போலாண்ணா.
போகலாமா? இந்த கனகமா தன்னை தேடி ஒரு வேகமாக ஆழ்வது நடந்தார் ஒரு கந்தராஜே. ஒரு நடந்தார் கனகம தன்னை தேடி.
ஐயோ அண்ணா, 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 இந்த கானகத்து வழியா கூட்டிட்டு வந்தீங்களே, இந்த கானகத்துல நடந்து நடந்து அண்ணா எனக்கு பச்சை தண்ணி தாகமாந்தே பல்லுணர்ந்து போகுதே, நல்ல தண்ணி தாகமாந்தே நான் உணர்ந்து போகுதே, ஈச்ச தண்ணி தாகமாந்தே நெஞ்சு உணர்ந்து போகுதுண்ணா.
என்னமா ஆனது தங்கா?
அண்ணா, தண்ணி தாகம் ஏற்படுதுண்ணா.
அப்பொழுதே சொன்னேன், பெண் புத்தி பின் புத்தி என்னும் அறிகுறிக்கு இணங்க சொன்ன பேச்சை கேட்காமல் ஆர்வமான காலம் வந்து விட்டீர்கள். அதனால என்ன செய்கிறீர்கள் என்றால், சற்று தூரம் சென்றீர்கள் என்றால் பெருத்ததோர் ஆலாமர விருட்சகம், விருட்சகத்துக்கு அடியிலே ஆறாவது போய் கொண்டிருக்கிறது.
சரிண்ணா.
அங்க ஜலம் அருந்தி விட்டு நந்தவன சோலையில் இருங்கள்.
சரி
ஏதாவது ஆபத்து என்றால் அண்ணா என்றால் நான் வருவேன், மன்னா என்றால் வசுதேவனாகப்பட்டவர் வருவார்.
சரி. அப்படியா?
சென்று வாருங்களம்மா, நாங்கள் வேட்டையாடி வருகிறோம்.
அப்படியாகட்டும் அப்படியாகட்டும்ண்ணா.
வசுதேவா,
ஆ மைத்துனா,
வேட்டையாடுறது ஆடலாமா?
ஆ
வேட்டையாடினா மனசல் சாட்சி எப்படியே? ஒரு வேட்டையாடினா காட்டு வேட்டையே.
அதோ போகுதே மிருகம், இதோ போகுதே
துள்ளி வாடுத மிருகம் பாய்ச்சி ஓடுதே.
மிருகம்.
ஆடினார் பாரு. நிறுத்துங்கள்.
பேசி கட்ட புழுத்துங்கள்.
கிளம்பு, எந்திரிச்சு அவன் சொல்லிட்டான், கிளம்பு, ஸ்டேஜ் பின்னாடி போ.
வேதாரம் தான்
மைத்துனா, ஏனென்றால் வசுதேவா வேட்டையாடுவது ஆடிவிட்டோம்.
ஆடிவிட்டோம்.
ஆடிய உடனே நம்மளுடைய ராஜவம்சத்தில் கட்டளை எப்படி யாருங்க?
எப்படி? யாரடா அங்கே?
செட்டை கட்டி ஒரு டீ குடிக்க முடியுதா நம்மளால?
ஏன்டா நமக்கு தேவையில்லாத வேலை?
எங்கள் வம்சத்திலே என்ன ஒரு பழக்கம் தெரியுமா?
ஏசாமி இத்தனை மிருகத்தையும் சாட்சி விட்டீங்க.
நான் நினைச்சுக்கிட்டேன்,
டேய், தூங்கும் மிருகத்தை வேட்டையாடக்கூடாது. நாங்க எலிப்புட்டு அடிச்சுதான் பழக்கம்.
எலிப்புட்டு.
எலிப்புட்டு தான் அடிக்கும்.
அடிங்க போங்க. ஆறு வேண்டாடா எது கொடுங்க.
டேய் மிருகங்களடா, அதுதான்டா. நாங்க போய் கிட்ட போனா கம்முன்னு இருக்குமா? ஓடத்தான் பாக்கும்.
ஆ நான் ஓட ஓடையோ ஓட ஓடையோ அடிக்கிறேன் பாரு.
நீ எலிப்புடு. பொடோரியாவே அடிக்கிறியா?
ஆமா ஓட ஓடையோ ஓட ஓடையோ அடிக்கிறேன்.
சரி டேய், என் மைத்துன எலிப்புடுவாரு.
ஆ
ஏன்டா இப்ப நாங்கெல்லாம் வேட்டையாடணுமே, நீ என்ன வேட்டையாடுறா?
சலுப்பு புண்டியாக்குதுங்க.
ஏய், அருகாமை இருக்கும் மந்திரியா அவடவன் நீ வேட்டையாட விட்டால்.
ஆ பாவ பாவ டெம்போ டிவி கட்டுற அளவுக்கு சம்பாதிங்க, அதுக்கு மேல வேண்டாம்.
ஏய், அருகாமை இருக்கும் மந்திரி அல்லவா நீ?
ஆ
இந்தாடா வாழு, ஆடுறா வேட்டையா. ஏய், அங்க எங்கடா போற?
மிருகத்தை வேட்டையாடுறது படுத்துங்கிறான்.
ஆ பொட்டி நெருப்புட்டியா?
டேய்,
ஏங்க
அங்க எதுக்குடா போன?
பேரு கட்டு வேட்டையாடலான்னு தான்
மிருகத்து பேரையா?
பொட்டிங்களா அப்படிமா பேர் வைப்பாங்க.
மிருகத்துக்கு எங்கடா அப்படி இருக்குது? நீ யாருப்பா வேட்டையாடு? வேட்டையாடு.
வேட்டையாடினார் மந்திரிகுமார வேட்டையாடினார்.
கீழே வருது பாருடா, சீலையை தூக்கிட்டு ஓடடா.
இறையை தூக்கிட்டு வாடா.
வருது பாருடா, சீலையை தூக்கிட்டு ஓடடா. மேல வருது பாருடா, அம்ப போட்டு ஓடடா.
ஆடு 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 ஆடு.
நவரா
பாவம், நான் நெவுறணுமா?
அம்புடும் போது குறுக்கால வர.
சரி விடு, நவுந்துக்கிட்டான்.
ஏய் வாடா அந்த பக்கம். ஏய் நவர்றா.
சரிடா, ஆடுறா ஆடுப்பா. அப்பையும் டீ ஒரு கொடுமை, சங்கலவம் முடவம் கூட
ஏய்
மத்தாள காட்டுறது.
வேட்டையாடினார்.
நீ தான் மனசுக்கு பிடிச்சிக்கிறாங்க. புடிச்சு விட்டுங்க, அழுத்திக்கிட்டேன்.
யார் ஆயாலையா?
ஐயோ பெரிய மிருகம்
ஏய், மிருகத்தை பிடிச்ச முடியா?
புடிச்சு விட்டேன்.
என்ன என்ன மிருகம்?
நல்ல பெரிய மிருகம், நல்ல பெரிய மிருகம்.
என்ன மிருகம்? என்ன சொல்ற?
அதே தான் சொல்றேன்.
ஏய், என்ன மிருகம்டா பிடிச்ச? பெருசா?
ஆமாங்க, அதோட பெருசு.
என்ன யானையா இருக்குமா? ஒருவேளை காண்டா மிருகம்?
ஆயாவே திமிருதுன்னா பாத்துக்காவ.
என்ன ஒருவேளை நீர் யானையா?
அதோட பெருசு,
அதை விட பெருசு. என்ன காட்டெருமையா?
அதோட பெருசுடா, அதோட பெருசு, அதோட பெருசு,
என்ன புலியா? சிங்கம்? என்னடா மிருகம்? சிறுத்தை?
அதோட பெருசுங்க, அதோட பெருசா.
கரடி? என்னடா மிருகம் அது?
சுள்ளெரும்பு.
ஏன்டா புல்லெரும்பு கடா இவ்வளவு இது?
சுள்ளெரும்புக்கு கைச்சோடு குடல் வந்துச்சு. ஏங்க அத்த பெரிய யானை, ஆனா ஆனை காலில் சுள்ளெரும்பு என்ன பண்ணும்?
புல்லெரும்புக்கு கைசோடு குடல் ஆஹ் முடிஞ்சு போயிரும்பா.
யானை செத்து போயிருமில்ல, அந்த மாதிரி தாங்க.
ஆனா பெரிய மிருகம் தான்ப்பா.
சும்மா மகாராஜா வேட்டையாடி எனக்கு என்ன தெரியும் டூப்பில் கட்டுன்னு.
எந்திரா எந்திரி.
ஆ
இது என்ன விளையாட்டா?
இல்ல, நான் உங்களை மயத்து பிடிச்சி கூப்பிடலாம்.
என்ன மயத்தை பிடிச்சி என்ன? ஏன்னா நான் இருக்கிறது நீ இருக்கிறது மயத்தை பிடிச்ச செட் ஆகுமா?
ஆண் உறுப்பு அருந்து போய்விடும், சக்தி இல்லை. கொலக்கே சொல்ல போயிருவேன்.
எதை எங்க எடுத்தியோ அதை அங்கேயே வை, எடுத்த இடத்துல வை.
உங்க தெரியல எங்க இருக்குது.
போடுறா. பகபரிசியா தாண்டா இருக்கு. மாட்டேன். போடுறா.
டேய் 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 என்ன பண்ற? கிளம்புடா. போயிட்டா.
ம்
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல சாமி. டீ எடுத்துட்டு போ. என்னடா வாயா கொப்பளிக்கிற? கீழே துப்புடா, சுட்டு போடுமடா. இங்க எதிர்பார்க்க போறேன்.
இல்லை, வாந்தி எடுத்துக்கிட்டேன். இப்போ வேட்டையாடி என்ன பண்ணலாம்?
அது நாங்க பாத்துக்கிறோம்.
சரி விடு.
வாங்கி திங்கிற நாய் அவ்வளவு ஒரு நெகுண்டு.
உள்ள போய் அரை டம்ளர் கூட கோமாளிக்கு தூக்கம் வருதுங்கிறான்.
மைத்துனா எப்பொழுது
மைத்துனா, மின்ன மின்ன மிருக ஜாதிகளை வேட்டையாடுவது ஆடிவிட்டோம்.
அதனால மிருகமாகப்பட்டது நம்ம வேட்டையாட வேட்டையாட கானகத்துக்குள்ள போயிட்டு இருக்குது. அதனால தொடர்ந்து துரத்தி வாங்கடா.
இன்னும் பின்புறமாக துரத்தி அடிப்போம், பாருங்கள்.